Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்க நலனை தெரிவிங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்கணும், என்னென்ன செய்யலாம் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்கள் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மற்ற ராசிக்கான பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்தந்த ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கீழே வந்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக இருக்கக்கூடிய நமது வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியுங்க. ஸோ அனைவருமே வந்து இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்த்துக்கலாம். மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கலாங்க நண்பர்களே. டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே அது இருக்குது. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து இறைவனுடைய பரிபூர்ண அருளையும் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் நீங்கள் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி அந்த இரண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இந்த இரண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறையருளை பெற்று நீங்கள் ஐஸ்வர்யங்களை பெற முடியும். கண்டிப்பாக இறைவன் அருள் உங்களுக்கு கூட துணை நிற்கும் நண்பர்களே. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நீங்கள் வாழ்வில் நல்ல வளங்களை பெற முடியுங்க. இன்றைய தினத்திற்கான திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபதாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஏழு பத்து கூடிய குரு பகவான் இன்றைய தினம் சிறப்பான வகையில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ஐந்து கூடிய சுக்கிரனுடன் இணைந்து உச்சம் பெற்றுள்ள சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுவது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்கள் வாயில் கதவை தட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இதுங்க. இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உற்சாகம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க.
சில உறவினர்களை நீங்கள் ஃபங்க்ஷனில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளோ அல்லது வேறு இடங்களில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளோ கிடைச்சிக்கும். எனவே அதன் மூலமாக சந்தோஷமாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு கலகலப்பான நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷம் உங்களுக்கு உறவினர்கள் மூலமாக நீங்கள் கலகலப்பாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் மூலமாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய உங்கள் பண தேவைகள் எல்லாமே கடைசி நேரத்திலேயாவது உங்களுக்கு கண்டிப்பாக பூர்த்தி அடையும் என்பதால் கண்டிப்பாக பண பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தீரும். ஆரோக்கியம் சீராக நீங்கள் உங்களது உணவு கட்டுப்பாடுகள் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களை காதலை பற்றி நன்றாக நீங்கள் புரிந்து கொள்வீங்க. உங்க மனம் கவர்ந்த காதலரானவர் உங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறார் அப்படின்ற உண்மையை இன்னைக்கு நீங்க புரிஞ்சு கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கூடுதல் அறிவு காரணமாக நீங்கள் புதிய ஐடியாக்களை சிறப்பாக செயல்படுத்துவீங்க. அதற்கான நல்ல தருணங்கள் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. இப்பொழுது போதை பழக்கங்களான மது அருந்துதல் போன்றவற்றை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. அதனால நீங்கள் சரியானபடி தூங்கி எந்திரிக்க முடியும் நண்பர்களே. இல்லைன்னா தூக்கத்தை வந்து மது பழக்கங்கள் கெடுத்துவிடும் என்பதனால் அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு விருப்பங்களுக்கு ஏற்ப மற்றவங்க எல்லாருமே நடக்கணும் அப்படின்ட்டு நீங்க ஆசைப்படக்கூடாது. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் நீங்கள் இறை வழிபாடுகளில் அதிகமான நம்பிக்கை கொள்வீங்க. ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு நாட்டம் ஏற்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக வந்து உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் ஈடுபடுறதும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். மனசுல புது தன்னம்பிக்கை உருவாக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குழந்தைகளுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி வைப்பீங்க. வியாபாரத்துல நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் அதிரடியான செயல்கள் மூலமாக சில போட்டிகளை நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அமைதியான சாந்தமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலர் அமைன்னு பார்க்கும் பொழுது கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுதுங்க. அதை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் மனசுல வந்து புதுவிதமான ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. தன்னம்பிக்கை மனதில் உதயமாகும் நாள் இன்றைய தினங்க. குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைப்பீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மனசுல சந்தோஷம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு அற்புத நாள் இன்றைய தினங்க. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க அதிரடியாக சில செயல்பாடுகள் செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகளை நீங்க கண்டிப்பாக வெற்றிகளை கொள்ள முடியும். கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு நாளை மாத்திக்க முடியுங்க. வியாபாரத்துல நல்ல தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷமான மனமகிழ்ச்சியான நல்ல முகம் வளர்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இந்த தினம் அமைப்பெறுது.
புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு மனசுல அமைதி கண்டிப்பாக குடிகொள்ளும். உயர் அதிகாரிகள் இங்க இன்னைக்கு அலுவலக பணிகளை உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. இந்த தினம் கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு பிரச்சனைகள் இல்லாத நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.